சாஸ்திரிகள் வந்ததால் ஏற்பட்ட பாதகங்கள் பற்றியும், அவர்கள் அளித்த 3 பரிசுகளும் அதன் அர்த்தங்கள் என்ன என்பது பற்றியும், இயேசுவை அவர்கள் சந்தித்தது மாட்டுத் தொழுவத்திலா அல்லது வீட்டில் வைத்தா, யாரையெல்லாம் சந்தித்தனர், இந்த சாஸ்திரிகள் இயேசு பிறந்த பாலகனாக இருக்கும்போது அவரை சந்தித்தார்களா அல்லது சிறு பிள்ளையாக அவர் இருக்கும்போது அவரை சந்தித்தார்களா, இந்த சாஸ்திரிகள் கண்ட நட்சத்திரத்தின் பெயர் என்ன என்பது பற்றியும், இவர்களிடம் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பது போன்ற கேள்விகளுக்கு விரிவான பதில்களை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. நம் Bible wisdom tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வேதாகமத்தில் இந்த சாஸ்திரிகளின் வருகையை பற்றி மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் மட்டுமே பார்க்க முடிகின்றது. சாஸ்திரிகளின் வரவால் உண்டான சாதகங்களை வேதாகம வசனத்தின்படி நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதே சமயத்தில் சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த சாஸ்திரிகள் வந்ததால் முழுக்க முழுக்க பாதகமான சம்பவங்களே நடந்துள்ளன என்று வாதாடுகின்றனர். இதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். பெத்லகேமிற்கு வழிநடத்தி கொண்டு வந்த அந்த நட்சத்திரத்தின் மீது அவர்கள் காட்டிய ஆர்வம், மாய வித்தையையும் ஜோதிடத்தையும் அவர்கள் ஆதரித்தனர் என்றும் அது தவறு என்றும் சிலர் வாதாடுகின்றனர். முதலில் இந்த சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை வைத்து உங்க வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று ஜோதிடம் சொல்லவில்லை. இவர்கள் வானசாஸ்திரம் கற்ற ஞானிகள். அது போக தத்துவம், மருத்துவம் போன்ற அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கியவர்கள். அஸ்ட்ராலஜிக்கும் அஸ்ட்ரானமிக்கும் வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? அதாவது நட்சத்திரத்தை பார்த்து வாழ்க்கையை கணிக்கும் ஜோசியக்காரர்களுக்கும் நட்சத்திரத்தை பார்த்து ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிக்கும், அதாவது சயின்டிஸ்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. இவர்கள் நட்சத்திரம் நகர்வதை வைத்து அதை காம்பஸ் போல பயன்படுத்தி பயணம் செய்ததை மட்டுமே பார்க்கின்றோம். மேலும் சில ஆராய்ச்சியாளர்கள் பாதகமாக சொல்வது, முதலில் ஏரோதிற்கு கோபம் உண்டானது என்று. அதுவரை சாதுவாக இருந்த ஏரோது உச்சக்கட்ட கோபம் உடையவனாக மாறினான். தேசத்தை ஆளுகை செய்கிற தலைவனுக்கு இந்த சாஸ்திரிகளின் வருகை கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தியது. இரண்டாவது, இயேசுவின் குடும்பம் எகிப்திற்கு போக நேரிட்டது பற்றி. இப்படி மகிழ்வோடு இருந்த யோசேப்பும் மரியாளும் இயேசுவுடன் தங்கள் சொந்த தேசத்தை விட்டுவிட்டு அயல் தேசத்திற்கு ஓடி போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. தேவையற்ற அலைச்சலையும் மன உளைச்சலையுமே சாஸ்திரிகளின் வருகை ஏற்படுத்தியதாக இவர்கள் வாதாடுகின்றனர். மூன்றாவதாக, மிகப்பெரிய கொலை சம்பவம் ஏற்பட்டது. ஒரு பழம்பெரும் யூத வரலாற்று நூல் சுமார் 7 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள 180 குழந்தைகள் ஏரோது மன்னனின் உத்தரவினால் கொலை செய்யப்பட்டனர் என்று கூறுகின்றது. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து காலத்தில் கொலை செய்யப்பட்ட 14 குழந்தைகளின் கல்லறைகள் இன்றும் அந்த பகுதியில் இருப்பதாக சொல்கின்றனர். இப்படி பல காரணங்களை மேற்கோள் காட்டி இந்த சாஸ்திரிகள் வந்ததே வேஸ்ட் என்றும் இவர்கள் சாத்தானால் வழிநடத்தப்பட்டே வந்தவர்கள் என்று வாதம் செய்பவர்களே அநேகர். ஆனால் நாம் அப்படி நினைக்க கூடாது. ஏனென்றால் தேவனுடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. முதலில் குறிப்பிட்ட முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டுமானால் சாஸ்திரிகள் வருகை புரிய வேண்டும். இரண்டாவதாக, ராமாவில் கூக்குரல் கேட்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, சில காலம் இயேசு எகிப்திலே தங்கியிருக்க வேண்டும் என்பது தேவனால் ஏற்கனவே திட்டமிடப்பட்டதுதான். இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்காக தீர்க்க தரிசன வசனங்கள் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் உரைக்கப்பட்டுவிட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? சரி, இதைவிட மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்றால், நாம் இப்போது சாஸ்திரிகளை பற்றி பார்க்கும் படங்கள், கிறிஸ்துமஸ் குடில்கள், ஓவியங்களில் ஒரு மாட்டுத் தொழுவத்திலோ அல்லது சத்திரத்திலோ வைக்கோல் பொதியப்பட்டுள்ள ஒரு தொட்டிலில் இயேசு பிறந்த பாலகனாக கிடத்தப்பட்டிருப்பது போலவும், அதன் அருகே யோசேப்பு நின்று கொண்டிருப்பதையும், மரியாள் குழந்தை அருகே அமர்ந்திருப்பது போலவும், 3 சாஸ்திரிகள் வணங்குவது போன்ற காட்சிகள் வரையப்பட்டிருக்கும். என்னப்பா நீ, இதுல என்ன இருக்கு, இந்த ஓவியங்கள்ல என்னப்பா குறை இருக்குதுன்னு நீ இப்படி சொல்ற என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். இந்த ஓவியங்களில் நாம் காண்கின்றபடி 3 சாஸ்திரிகள் என்பது சரியான எண்ணிக்கை இல்லை என்பதை நாம் ஏற்கனவே பார்ட் 1இல் பார்த்துவிட்டோம். இப்போ என்ன விஷயம்னா, சாஸ்திரிகள் இயேசுவை தரிசித்த போது யோசேப்பு அங்கு இருந்தாரா? வேதாகமம் என்ன சொல்கின்றது என்று பார்ப்போம். ஓவியங்களில் சாஸ்திரிகளுடன் யோசேப்பு உடன் இருப்பது போல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையில் சாஸ்திரிகள் இயேசுவை பணிந்து கொள்ளும் பொழுது யோசேப்பு அங்கு இருக்கவில்லை என்பதை மத்தேயு 2:11 நாம் பார்க்கலாம். பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்தனர் என்று வேதாகமம் கூறுகின்றது. இதில் பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். எனவே யோசேப்பு இருப்பது போல உள்ள படங்கள், ஓவியங்கள் வசனத்திற்கு எதிரான காட்சி. சாஸ்திரிகள் வந்து இயேசுவை பணிந்தபோது யோசேப்பு அங்கு இல்லை என்பதே உண்மை. அடுத்த மிகப்பெரிய சர்ச்சை கேள்வி, சாஸ்திரிகள் இயேசுவை மாட்டுத் தொழுவத்தில் தரிசித்தார்களா? ஓவியங்களிலும் படங்களிலும் கிறிஸ்துமஸ் குடில்களிலும் வைக்கோல் பொதித்த தொட்டியில் இயேசு இருப்பதையும் சாஸ்திரிகள் பணிவது போல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதுவும் வசனத்திற்கு எதிராக இருக்கின்றது. அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் என்று மத்தேயு 2:11 சொல்கின்றது. இந்த வசனத்தில் மிக தெளிவாக வீட்டிற்குள் பிரவேசித்து என்று எழுதப்பட்டுள்ளதால் நிச்சயமாக சத்திரத்திலோ மாட்டுத் தொழுவத்திலோ இயேசு பாலகனாக கிடத்தப்பட்டிருக்கவில்லை. சாஸ்திரிகள் வீட்டிற்கு சென்றே அவரை சந்தித்தனர் என்கிற உண்மை வெளிப்படுகின்றது. மூன்றாவதாக மிகப்பெரிய சர்ச்சை மற்றும் வாதாடப்படும் டாபிக் என்னவென்றால், சாஸ்திரிகள் இயேசுவை பிறந்த பாலகனாக சந்தித்தனரா, இல்லை அவர் சிறு பிள்ளையாக இருக்கும்போது தரிசித்தனரா என்பது பற்றிதான். அதே மத்தேயு 2:11 வசனத்தை மறுபடியும் பார்ப்போம். அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் வேதாகமத்தில் பிள்ளை என்று இருக்கின்றது. இந்த வசனத்தை சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளை நாம் பார்க்கும்போது பிள்ளை என்கிற வார்த்தைக்கு யங் சைல்டு என்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை என அர்த்தப்படும் பேபி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை, யங் சைல்டு என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
த டார்பி டிரான்ஸ்லேஷனில் லிட்டில் சைல்டு என்றும் டிண்டால் மொழிபெயர்ப்பில் சில்ட் என்ற டேனிஷ் வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. சில்ட் என்ற வார்த்தை 1 வயதிலிருந்து 3 வயது குழந்தையை குறிக்கும் சொல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சாஸ்திரிகள் இயேசுவை பிறந்த பாலகனாக இருந்தபோது சந்திக்கவில்லை. இயேசுவுக்கு உத்தேசமாக 1 வயது தொடங்கி 2 வயது இருக்கும்போது அவரை வீட்டில் வைத்துதான் தரிசித்தனர் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்படி வேத வசனங்களை கூர்ந்து கவனிக்கும் போது இந்த கருத்தை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எப்போதுமே வேதாகமத்தில் முரண்பாடாக தோன்றுகின்ற அனைத்திற்குமே வேதாகமத்திலேயே பதில் இருக்கின்றது. சற்று கவனமாக படித்தாலே நாம் தெளிவாக அதை புரிந்து கொள்ளலாம். இயேசுவை சாஸ்திரிகள் பார்த்தபடியாக பாலகனாக மாட்டுத் தொழுவத்தில் கிடத்தப்பட்டது போன்ற காட்சிகள் தவறானது. அது வேதாகமத்திற்கு முரண்பாடானது. சத்தியத்தை அறிந்து கொள்வோம். மெசேஜ் பைபிள் மொழிபெயர்ப்பில் they entered the house and saw the child in the arms of Mary his mother என்று இருக்கின்றது. அதாவது மரியாளின் கையில் இருந்தார் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒருவேளை பாலகனாக இருந்தபோது சாஸ்திரிகள் அவரை தரிசித்திருந்தால் இயேசு பாலகனுக்காக நியாயப்பிரமாண சட்டத்திட்டத்தின்படி புறாவை அவர்கள் பலியிட்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு சாஸ்திரிகள் கொடுத்த பொன் இருப்பதால் ஆட்டை பலியிட்டிருப்பார்கள். ஆட்டை பலியிட முடியாத ஏழைகள் தான் புறாவை பலியிடுவார்கள் என்பது நமக்கு தெரியும். இயேசு பிறந்தவுடன் சாஸ்திரிகள் தரிசித்திருந்தால் அவர்கள் படைத்த பொன்னை கொண்டு சிறப்பாக ஜாம் ஜாம் என விமர்சையாக ஆட்டை பலியிட்டிருக்க மாட்டார்களா? யோசேப்பும் மரியாளும் புறாவை பலியிட்டதற்கான காரணம் அவர்களுக்கு போதிய பொருளாதாரம் இல்லை என்பதால் தான். இன்னொரு தகவல், இஸ்ரவேலை விட்டு எகிப்திற்கு அவர்கள் செல்ல வேண்டும். ஒரு தேசத்தை விட்டு மறுதேசம் செல்ல இன்று எத்தனை பொருளாதார தேவைகள் உண்டோ அதை போலத்தான் அன்றைய பொருளாதார நிலையும். எகிப்து தேசத்திற்கு செல்ல வேண்டிய தருணம் வந்தபோது சாஸ்திரிகள் வந்து இயேசுவுக்கு 1 முதல் 2 வயதுக்குள் இருந்தபோது அவரை பணிந்து கொண்டனர். அவர்கள் காணிக்கையாக படைத்த தங்கம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களால் அவர்களது எகிப்திய பிரயாணத்திற்கும் ஜீவியத்திற்கும் போதுமானதாக இருந்திருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஏரோது சாஸ்திரிகளிடம் நட்சத்திரம் தோன்றிய காலத்தை குறித்து திட்டமாக விசாரித்தான் என்று மத்தேயு 2:7 சொல்கின்றது. அவன் கேட்டுக்கொண்டது போல சாஸ்திரிகள் திரும்ப வராததால் தான் கோபமடைந்து குழந்தைக்கு 2 வயது இருந்திருக்க கூடும் என்று சாஸ்திரிகளிடம் ஏற்கனவே அவன் விசாரித்ததின் அடிப்படையில் யூகித்து பெத்லஹேமை சுற்றியுள்ள 2 வயதுடைய பிள்ளைகளை கொலை செய்ய உத்தரவிட்டான். இதனால் நிச்சயமாக சாஸ்திரிகள் இயேசுவை சந்தித்த போது 1 முதல் 2 வயது நெருங்கியிருக்கலாம் என்ற கருத்து வலுப்பெறுகின்றது அல்லவா? இப்போ ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்கின்றேன். எண்ணாகமம் 24:17 நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றிய தகவல் உள்ளது. இதை தீர்க்க தரிசனமாக பிலேயாம் முன்னுரைத்ததை பார்க்கின்றோம். கிமு 7ஆம் நூற்றாண்டில் 3 பிளானட்ஸ் சாட்டர்ன், ஜூபிட்டர் மற்றும் மார்ஸ் ஒன்றாக சேர்ந்து பிரகாசித்தது என்று சொல்கின்றனர். கிமு 6இல் சனியும் சுக்கிரனும் கூடிய ஒரு பிரகாசம் உண்டானதாக சொல்கின்றனர்.
கிமு 5ஆம் நூற்றாண்டிற்கும் கிபி 2ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் சூரிய உதய நேரத்தில் ஜோதி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமாக உதித்ததாக விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். அந்த நட்சத்திரத்திற்கு மெசோரி என்று பெயரிடப்பட்டதாம். மெசோரி என்றால் ஒரு அரச குமாரனின் பிறப்பு என்று அர்த்தமாம். இயேசுவை பணிந்து கொண்ட சாஸ்திரிகள் கண்டது இந்த ஜோதி நட்சத்திரமாக இருந்திருக்கலாம் என்று கணிக்கப்படுகின்றது. அடுத்ததாக சாஸ்திரிகள் கொண்டு வந்த காணிக்கைகள் பற்றி பார்க்கலாம். சாஸ்திரிகள் இயேசுவை சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை பணிந்து தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக படைத்தனர் என்று மத்தேயு 2:11 பார்க்கின்றோம். முதலில் பொன். பொன் என்பது இயேசு இந்த உலகின் ராஜா என்று பறைசாற்றுவதற்காக அர்ப்பணிக்கப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டில் ராஜாக்களுக்கும் ராஜாக்களை போன்றவர்களுக்கும் பொன் பரிசளிக்கப்படுவதை பார்க்கின்றோம். யோசேப்பிற்கு பார்வோன் கொடுத்தது, தாவீதிற்கு யோராம் கொடுத்தது, தாவீதிற்கு யோவாப் கொடுத்தது, சாலமோனுக்கு ஈராம் கொடுத்தது, சாலமோனுக்கு அரபு தேசத்தவர் கொடுத்தது, சாலமோனுக்கு தர்சீஸ் கொடுத்தது. இப்படி ராஜாக்களுக்கு தங்கத்தையே காணிக்கையாக படைத்தனர். மேலும் பொன் கர்த்தருக்கு போய் சேர வேண்டும் என்று பல இடங்களில் வாசிக்கின்றோம். தங்கத்தை காணிக்கையாக கொடுப்பது என்பது தேவனுக்கு சிறப்பானதை கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நாம் எதை தேவனுக்கென்று படைக்க நினைத்தாலும் ஆசைப்பட்டாலும் சிறப்பானதையே கொடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தூபவர்க்கம். தூபவர்க்கம் என்பது நமது எல்லா தேவைகளுக்கும் தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் என்று சங்கீதம் 141:2, வெளிப்படுத்தல் 5:8, 8:3-4 வாசிக்கின்றோம். தூபவர்க்கம் ஜெபத்திற்கு இணையாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்க தீர்மானிக்க வேண்டும். தரியு ராஜாவை தவிர வேறு யாரிடத்திலும் விண்ணப்பிக்க கூடாது என்கிற சட்டம் இருப்பதை அறிந்திருந்தாலும் உயிருக்கு பயப்படாமல் தைரியமாக தேவனை நோக்கி தானியேல் ஜெபித்ததால் தான் ஜெயம் பெற்றவராக இருந்தார் என்று பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் தூபவர்க்கத்தில் சுத்த வெள்ளைப்போளம், குங்கிலியம், அல்பான் பிசின் மற்றும் சாம்பிராணி சம நிறையாக கலந்திருக்கும். இந்த நாளும் சேர்ந்ததுதான் தூபவர்க்கம் என்பது. பொதுவாக ஜெபம் என்றாலே நாம் நமது தேவைகளை மட்டுமே தேவனிடம் கேட்கின்றோம் அல்லவா? ஆனால் அப்படி நாம் ஜெபம் செய்யக்கூடாது. ஜெபத்தில் ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை, விண்ணப்பம், வேண்டுதல் என்று அனைத்துமே இருக்க வேண்டும். அதாவது தூபவர்க்கமாக நாம் ஜெபிக்க வேண்டும். வெள்ளைப்போளம் விண்ணப்பத்தையும், குங்கிலியம் ஜெபத்தையும், அல்பான் பிசின் வேண்டுதலையும், சாம்பிராணி துதி, ஆராதனை மற்றும் ஸ்தோத்திரத்தையும் குறிக்கின்றது. கடைசியாக வெள்ளைப்போளம். வெள்ளைப்போளம் இயேசுவின் மரணத்தை வெளிப்படுத்துகின்றது. இந்த மூன்று பரிசு பொருட்களை பற்றிய மத்தேயு 2:11 வசனம் போலவே ஒன்று குறைத்து ஏசாயா 60:6 இருக்கின்றது.
யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த வசனம் இயேசுவின் இரண்டாம் வருகைக்காகவே குறிப்பிடப்பட்டுள்ளதாக வேத பண்டிதர்கள் சொல்கின்றனர். இயேசுவின் மரணத்தின் போதும் அதற்கு பிறகும் வெள்ளைப்போளம் பயன்படுத்தப்பட்டதை மார்க் 15:23, யோவான் 19:39 பார்க்கலாம். சாஸ்திரிகள் படைத்த வெள்ளைப்போள காணிக்கை நமக்கு சுட்டி காண்பிப்பது என்னவென்றால், நாம் எப்பொழுதும் கிறிஸ்துவின் பிறப்பை மாத்திரமல்ல, இயேசு எதற்காக மரித்தார் என்பதையும் நினைவு கூறுகிறவர்களாக, மற்றவர்களுக்கும் அதை அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. கடைசியாக இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரமும் இந்த சாஸ்திரிகளின் கதையிலிருந்தும் நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? முதலில் இயேசுவின் பிறப்பு எல்லா ஜனத்திற்கும் ரட்சிப்பு. இரண்டாவது, இயேசுவை மாம்சத்தின்படி தேடாமல் ஆவியின்படி நாம் தேட வேண்டும். ஆகவே பொன்னாகிய இயேசு கிறிஸ்துவை தேடுவோம். தூபவர்க்கமாகிய இயேசுவை நோக்கி பார்ப்போம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் இயேசுவின் பிறப்பை மட்டுமல்ல, வெள்ளை போலமாகிய அவரது மரணத்தையும் அதன் மூலம் நமக்கு கிடைத்த மீட்பையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதங்கள் பற்றியும் பிரசித்தப்படுத்துவோம். உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பிறப்பின் பண்டிகையாகிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா என்பவர் யார் என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள்.